நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருப்பதன் நன்மைகள். ஒன்று, வரையறையற்ற வருமானம். இரண்டு, நெகிழ்வுத்தன்மை. மூன்று, நெகிழ்வான வேலை நேரம். நான்கு, வளர்ச்சி. ஐந்து, படைப்பாற்றல். ஆறு, சுதந்திரம். ஏழு, வேலை உருவாக்கம். எட்டு, தலைமைத்துவம். ஒன்பது, நீங்களே உங்களுக்கு முதலாளி. பத்து, நிலையான வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. பதினொன்று, தனிப்பட்ட வணிக அணுகுமுறை. பன்னிரண்டு, திருப்தி. பதிமூன்று, எங்கும் வேலை செய்யுங்கள். பதினான்கு, யாருடன் பணிபுரிய வேண்டும் என்பதை தீர்மானிக்கலாம். பதினைந்து, சமூக மேம்பாடு. பதினாறு, பொருளாதார விரிவாக்கம். பதினேழு, இலாபங்களை அதிகப்படுத்துதல். பதினெட்டு, நேர்மறையான தாக்கம். பத்தொன்பது, மற்றவர்களுக்கு பயனளித்தல். இருபது, உங்கள் யோசனைகளை நிஜமாக்கிடலாம்.